ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நமக்கு இன்றைக்கி வீடியோவில் வந்து ஆப்ப மாவு தயாரித்து ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல அரிசியை அளந்து எடுத்துக்கணுங்க. நீங்கள் ஒரு டம்ளர் மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரில் எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கோங்க. மூணு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணுங்க. நான் ரேசன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, இதான் நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோன்னு. மக்களே, உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவைங்க. ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க, இப்போ அரிசி ஊறி வந்துடுச்சு. அந்த மாதிரி தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சாதம், அரை டம்ளர் தே தேங்காய் துருவல் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதில் ரெண்டு ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா கை வச்சு கலக்கிக்கோங்க. கரண்டி வைக்காதீங்க, கை வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கினா தான் நல்லா புளிச்சு வரும். கலக்கி கலக்கி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதில் வந்து இனி தண்ணி ஊற்றி கலக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் த தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி கலக்கணுங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் உடச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றி நான் கலக்கிறேன். நீங்கள் த பச்சை தண்ணியும் கூட ஊற்றி கலக்கிக்கலாங்க. ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கணும். கலந்து எடுத்தால் ஆப்ப மாவு ஆப்ப மாவு ரெடிங்க. அவ்வளோதான். இனிமேல் ஆப்பம் ஊற்ற வேண்டியது தாங்க. கல்லை வந்து நல்லா ச சு ஆப்பக்கல்லை வந்து நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதில் வந்து வெங்காயத்தில் எண்ணெய் தொடச்சி அதில் நல்லா தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டு ஒரு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி ஒரு ரெண்டு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி எடுத்தோன்னா ஆப்பம் ரெடிங்க. ஊற்றி அதை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு மூடி வச்சு எடுத்தோன்னா அவ்வளோதாங்க. சூப்பரான சூடான ஆப்பம் ரெடிங்க ரெடிங்க. இன்றைக்கி மார்னிங் வந்து ஷார்ட்ஸில் ஹாப்பி மார்னிங் வீடியோ வந்து போட முடியலங்க. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் மழை. எங்கள் ஊர் கோயம்புத்தூருங்க. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மழை இல்லாமல் இருந்தால் நாளைக்கு கண்டிப்பாக கலர் கலரான கோலத்தோட ஹாப்பி மார்னிங் வீடியோ வந்து கண்டிப்பாக வருங்க. அவ்வளோதாங்க, ஆப்பம் தயாராகிடுச்சு. நான் ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் பால், அப்புறம் கடலைக்கறி ரெண்டும் வச்சுருக்கேங்க. நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க.
எல்லோரும் நினச்சிக்காதீங்க, என்னடா ஆப்பம் கூட நமக்கு செய்ய தெரியாதா, இவ இதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்ருக்குறான்லாம் நினச்சிக்காதீங்க. வீட்டில் ஆப்பம் செய்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. சரி, அதையே எப்போவுமே சமைச்சு தாங்க வீடியோ போட்டுட்ருக்கோம். சரி, இதை மொ மொத செய்கிறதையும் சேர்த்து ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு போட்டிருக்கேங்க. எல்லோரும் பெரிய ஜீனியர்ஸ் தான், நாங்கள் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு ஒரு லைக் போடுங்க. பாய்.